எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஆத்ம மொழி என்று ஒன்று இருக்கிறதா? ஒரு ஆத்மா இப்படிதான் பியூட்டிஃபுல்லாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நம்ம இறைவனை நினைவு பண்றோம். நம்ம வந்து எக்ஸ்பெஷலி என்ன எடுத்துக்கோங்களேன், நம்ம பிறந்திருக்கிறது வந்து சென்னையில். ஆக்சுவலாக நான் மலையாளி. அப்போ எனக்கு தமிழ் தெரியும். நான் இறைவனை நினைவு பண்ணும்போது தமிழ், மலையாளம், இங்கிலீஷு, கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி, இந்த நிலையிலலாம் நினைவு பண்ணுவேன். நான் எப்படி நினைவு பண்ணாலும் இறைவன் அதை கேட்ச் பண்ணிக்கிறாரு, எனக்கு ரிட்டர்ன் பதில் சொல்கிறார். இன்றைய நிலைமையில பூமி ஃபுல்லாக ஒரு 200 நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்க பாஷை பேசுகிறவங்க இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்க பாஷையில தான் இறைவனை கனெக்ட் பண்ணுறான். அப்போ இறைவனுக்கு வந்து எல்லா பாஷையும் தெரியுமா அப்படி ஒரு ஆத்மா கேட்குறாரு. இல்லை அவருக்குன்னு ஒரு லாங்குவேஜ் வச்சிருக்காரா, புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு பாஷை வச்சிருக்காரா? நம்ம என்ன வேணா பேசலாம், அதை வந்து அப்படியே மொழி மாற்றம் பண்ணி அவர் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவர் நமக்கு ரிட்டர்னாக வேற மாதிரிலாம் தராரா? இப்படிலாம் ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் இந்த வீடியோவில் என் சிற்றறிவுக்கு எட்டின சில பதில்கள் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஓகேவா? இது வானிலை கரெக்டாக பரமாத்மா இதுக்கு பதில் சொல்லிட்டாரு, அதை வச்சு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்றது கிடையாது. எனக்கு வந்த புரிதலை இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, நமக்கு ஒரு விஷயம் தெரியும், ராஜயோகத்தின்படி இந்த நாடகத்தோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் பரமாத்மா. ஸோ ட்ராமாவோட கிரியேட்டர்னும் போது இந்த ட்ராமாக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும் போது எல்லா லாங்குவேஜ் படைக்கணும்னு வரும்போது அந்த படைச்சவருக்கு அது தெரியாதா? ஸோ அதனால அவருக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எக்ஸ்பிளனேஷன். கரெக்டா? அப்போது இறைவனுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். ஸோ நீங்கள் என்ன பாஷை வேணால் கனெக்ட் பண்ணுங்க, அவருக்கு அது புரியும். நம்ம பாஷையிலே நம்ம அவர் நம்மகிட்ட பேசிடுறாரு. நம்ம புத்தியின் லைன் ரொம்ப கிளியராக இருந்தால் அதை நம்ம கேட்ச் பண்ணிக்கிறோம். புத்தியின் லைன் கிளியராக இல்லைன்னா அவர் சொல்கிறத நம்ம கேட்ச் பண்ண முடியாது. அதனால தான் வாணியை படித்து அதில் வரக்கூடிய விளக்கங்களை வச்சு புரிஞ்சுக்கிறோம். இல்லை சுத்தமாக வானிலையும் வரல, இல்லை நம்ம புரிஞ்சுக்கவும் முடியலன்னா நமக்கு தெரிஞ்ச ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்ககிட்ட விஷயம் தெரிஞ்சவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எனக்கு மனசில் எப்படி ஒரு எண்ணம் இருக்குது, அதுக்கு விடை தெரிய மாட்டேறது, நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னா அவங்க அனுபவத்தின் அடிப்படையில் நமக்கு ஒரு பதில்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து இறைவனுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும் அப்படின்றது ஒன்று. அவர் கேட்குற ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இப்போ பிரம்மா அவர் அவ்வியக்தமாக இருக்கிறார். 1969லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சூட்சம வதனத்தில் இருக்கார். அவரை கூட நம்ம எல்லாரும் கனெக்ட் பண்ணுறோம். அதாவது நான்லாம் ரொம்ப கம்மி, ஆனால் கனெக்ட் பண்ணும்போது கனெக்ட் பண்ணுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் இந்த கடைசி பிரிவு எடுக்கும்போது, லேக்ராஜா இருக்கும்போது அவருடைய மதர் டங் வந்து சிந்தி.
அவருக்கு ஹிந்தியும் தெரியும். இப்போ அவர் ஒரு சூட்சும உடல்ல இருக்கார், இப்போ அவ்யக்தமான ஸ்டேஜில் இருக்கார். ஓகேவா? அப்போ அவர்கிட்டயே நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம். இப்போ நான் தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு சில விஷயங்களை கேட்டிருக்கேன், எனக்கு அந்த காரியங்கள் நடந்திருக்கு. நான் கேட்கும்போது அவருக்கு ஹிந்தி தானே தெரியும், ஹிந்தி தானே தெரியும். நான் ஹிந்திலெல்லாம் கம்யூனிகேட் பண்ணல, நான் தமிழில் தான் கம்யூனிகேட் பண்ணேன். அப்போது இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் தமிழ் புரியாத தெரியாத பிரம்மான்றவர் அவ்யக்தமானதுக்கு அப்புறம் நம்ம தமிழ் புரிஞ்சிச்சா? இந்த கேள்வி வருது இல்லை. அப்போ அவருக்குன்னு ஒரு நாலு லாங்குவேஜ் வச்சிருக்காரா அவரு? அதாவது அவ்யக்தமாயிட்டா, சரீரம் விட்டுட்டாவே சூட்சும உடலோட போயிட்டான்னா அவங்களுக்கு மட்டுமே புரியுற ஒரு பாஷை இருக்கா? அதுக்கு ஆத்ம மொழி அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கலாமா? இப்படியெல்லாம் சிந்தனை வருது. இதில் நான் சொல்றதெல்லாம் என் சொந்த கருத்து, ஓகேவா? எங்கேயுமே வானிலை வரல. நம்ம உட்காந்து ஞானமெல்லாம் பண்ணும்போது சில தாட்ஸ் வரும்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ் தெரியும். இப்போ டிவியில் ஒரு சைனீஸ் படம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து அந்த மேண்ட்ரின் அப்படின்னு ஒரு பாஷை தெரியவே தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்குற காட்சியில் ஒருத்தர் ஆஹா ஹான்னு சிச்சின்னு ஏதோ பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பேசுறாரு தான் தெரியாதே தவிர அவர் நல்ல மூட்ல இருக்காருன்னு தெரியும், ஏன்னா சிரிக்கிறார். அழுதுகிட்டே புலம்பிகிட்டே ஏதோ சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாங்கன்னு தெரியாது, ஆனால் அழறாருன்னு தெரியும். கோவத்துல கர்ஜிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கர்ஜனை என்ன சொல்ல வரான்னு தெரியாது, ஆனால் கோவத்துல இருக்காருன்னு தெரியும். அது வந்து இந்த லாங்குவேஜ் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த பாடி லாங்குவேஜ்லேயே புரிஞ்சுக்கலாம். சந்தோஷமா இருக்காரு, துக்கமா இருக்காரு, கோவமா இருக்காருன்றது பாடி லாங்குவேஜில் புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த பாடி லாங்குவேஜில் வச்சு அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு எப்படி புரிஞ்சுக்க முடியும்? தெரியாது. அப்போ ஆத்மா நாலேஜ், ஆத்மா லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குமோ அப்படின்னு சிந்திச்சேன். அதுக்கு எனக்கு கிடைச்ச விடை என்னன்னா கம்ப்யூட்டர். இப்போ நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ன்றதுனால எனக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் வச்சு இதுக்கு பதில் சொல்ல முடியுமான்னு ஒரு முயற்சி பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போது கம்ப்யூட்டர்ன்றது ஒரு மிஷின். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சர்க்கியூட் போர்டாக இருக்கும். கம்ப்யூட்டருக்கு ஏதாவது பாஷை தெரியுமான்னா இங்கிலீஷு, தெலுங்கு, தமிழ் அந்த மாதிரி ஏதாவது தெரியுமானா தெரியாது. அப்போது கம்ப்யூட்டரில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கரண்ட் குடிக்கிறீங்க, அதில் வோல்டேஜ் போகுது. வோல்டேஜ் வந்து ஹை வோல்டேஜாக இருக்கும், லோ வோல்டேஜாக இருக்கும். அது வந்து சர்க்கியூட் ஒர்க் ஆகுது. இவ்வளோதான் நமக்கு தெரியும். அதையும் உண்மைதான். அப்போ ஹை வோல்டேஜ், லோ வோல்டேஜ். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். 4 + 4 அப்படின்னு கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டப்புன்னு 8ன்னு சொல்லிடுவோம். கம்ப்யூட்டருக்கு 4ன்ற நம்பரே தெரியாது, ப்ளஸ்னா என்னன்னு தெரியாது, அடுத்த ப்ளஸ் 4னா என்னன்னு தெரியாது, ஈக்குவல் டுனா என்னன்னு தெரியாது, ஆன்சர் என்னன்னு தெரியாது. அப்போ எப்படி கம்ப்யூட்டர் தருது? இந்த மாதிரி என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கோமா?
அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நம்ம கொடுக்குற நம்பர் வந்து டெசிமல் நம்பர் சொன்னோம். டெசிமல்னா டெசினா 10ன்னு அர்த்தம். 0 to 9ன்றது 10 நம்பர், கரெக்டா? அதான் டெசிமல் நம்பர்னு சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் டெசிமல் நம்பர் தான். ஆனால் கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சது என்னன்னா பைனரி. பைனா 2ன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? ஹை வோல்டேஜாக இருக்கும்போது அது 1, லோ வோல்டேஜாக இருக்கும்போது 0. அப்போ 0ன்ற நம்பரை குறிக்கிறதுக்கு நீங்கள் வந்து லோ வோல்டேஜ்னு எடுத்தா 0ன்னு புரிஞ்சுக்கலாம். ஹை வோல்டேஜ்னா 1ன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ 0 1க்கு கொடுத்துட்டோம். அப்போ 2க்கு 2ன்ற நம்பர் எப்படி புரிய வைப்பீங்க? 2ன்ற நம்பருக்கு ஈக்குவலண்டான பைனரி நம்பர் என்னன்னா 1 0. ஓகேவா? 3க்கு 1 1, 4க்கு 1 0 0, 5 ஓகே, 5க்கு 1 0 1, 6க்கு 1 1 0, 7க்கு 1 1 1, 8க்கு 1 0 0 0. அது 1000ன்ற மாதிரி. 1000ன்னு சொன்னால் டெசிமல் நம்பரில் கணக்கு வந்துடும். அங்கே வந்து 1 0 0 0 சொல்லணும். அப்போ எந்த இதையும் நீங்கள் 0 and 1 சொன்னீங்கன்னா அது புரிஞ்சுக்கும். இது நம்மளால் பண்ண முடியுமா? அதுக்கு 4 + 4 மனசுல கணக்கு போட்டு போயிடுவோம். கம்ப்யூட்டர் போய் கேட்கப்போம். அப்போ 4 + 4 = என்னன்னு கேட்டிங்கன்னா அது 4 வந்து 100ன்னு மாற்றிடும். அதாவது பைனரியில் 100 ஆகிடும். இனி ஒரு இதை வந்து 0, இந்த ப்ளஸ்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு பைனரியில் ஒரு நம்பர் இது வச்சுக்கோ, ஒரு சிம்பிள் வச்சுக்கோ. ஈக்குவல் டுக்கு ஒரு சிம்பிள் வச்சுக்கோ. ஆன்சர் வந்து 1000ன்னு வரும். 8ன்றதுல 1000ன்னு வரும். 8 1000ன்னு கொடுத்து 4 + 4 1000ன்னு கொடுத்தா உங்களுக்கு புரியாது இல்லை? ஸோ நம்ம கொடுக்கறது வந்து டெசிமல், அது வந்து பைனரியாக புரிஞ்சுக்கும். ஆன்சரும் பைனரியாக கொடுக்கும். பைனரி தான் அந்த 1000ன்னு சொன்னேன். ஓகே, நமக்கு புரியணும்னா திருப்பி டெசிமலில் தான் சொல்லணும். ஸோ 1000த்தை வந்து கன்வெர்ட் பண்ணி 8ன்னு காமிக்கும். அப்போ தான் நமக்கு என்ன புரியும், ஓகே 4 + 4 8ன்னு. புரியுதுங்களா? நம்ம இது வரைக்கும் கம்ப்யூட்டரில் போய் 4 + 4 அப்படின்னு ப்ரோக்ராம் போட்டிருப்போம், அது 8ன்னு கொடுக்கும். ஓ, நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி கம்ப்யூட்டர் புரிஞ்சுக்குது, அப்படி கிடையாது. அது வந்து நம்ம கொடுக்குறது டெசிமல் ஒரு லாங்குவேஜில் அது வந்து பைனரியாக கன்வெர்ட் பண்ணிக்கும். பைனரியை வந்து திரும்பவும் நமக்கு வந்து டெசிமலாக காமிக்கிறதுனால தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எதா இருந்தாலும் ஆல்பபெட்ஸ் இருக்குல்ல, A to Z, ஏ வந்து ஒரு குறிப்பிட்ட கோடில் புரிஞ்சுக்கும். அது பி சி டி இசட் வரைக்கும் வச்சுக்கும். அப்படி தான் கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகுது. ஸோ கம்ப்யூட்டர் எப்படி புரிஞ்சுக்குதுன்னா, நம்ம எது சொன்னாலும் பைனரியில் புரிஞ்சுக்கும், அது கொடுக்குற விடையும் பைனரியில் கொடுக்கும். கடைசியாக நம்ம பார்க்கும்போது டெசிமலாக மாற்றி கொடுக்கும். அப்போ நம்ம வேற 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 லாங்குவேஜ்லேருந்து இறைவனை கனெக்ட் பண்ணும்போது அவர் அதை டீகோட் பண்ணி வேற ஒரு ஆத்மா லாங்குவேஜ்னு ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அதை டீகோட் பண்ணி கடைசி அவசரம் நமக்கு புரியுற மாதிரி லாங்குவேஜில் கொடுக்குறாரோ. ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்னாலும் அப்படி யோசிக்க தோணுது. இது ரெண்டாவது வழி. ஃபர்ஸ்ட் வழி என்னன்னா, அவர் தான் கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர். அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும், முடிஞ்சு போச்சு. அங்கே இந்த கேள்வியே வரல. அவருக்கு ஹிந்தி தெரியுமா தமிழ் தெரியுமான்ற கேள்வியே வரல. இந்த ரெண்டாவது நம்ம கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிரம்மா வச்சு சொன்னதுனால தான். பிரம்மாவோட கடைசி பிறவியில் வந்து அவருக்கு தெரிஞ்ச பாஷை வந்து சிந்தி தான், அதுக்கப்புறம் ஹிந்தி தான். அவருக்கு ஆங்கிலமும் தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியல.
ஆனால் நம்ம பேசுகிற பாஷை அவருக்கு, நான் சொல்றது இப்போ அவ்யக்தம் ஆனதுக்கப்புறம் நம்ம கனெக்ஷனில் போய் கேட்கும்போது விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ அவரு என்னோட தமிழ் புரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தமா? அப்போ உள்ளுக்குள்ள கன்வெர்ட் பண்ண ஆத்ம மொழின்னு ஒன்று இருக்கா? தெரியல, யாருக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அப்படி இருக்கலாம். கம்ப்யூட்டர் அப்படி தான் புரிஞ்சுக்குது, புரியுதுங்களா? என்னோட கம்ப்யூட்டர் ஒர்க்கே ஆகாது இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், யாரோ டிசைன் பண்ணாங்க ஒர்க் ஆகுதுன்னு நினச்சி உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் கம்ப்யூட்டரில். ஆனால் உள்ளுக்குள்ள கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இதெல்லாம் தெரிஞ்சனால பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆத்ம நாலேஜ், ஆத்ம லாங்குவேஜ் ஒன்று இருக்கலாம், இருக்கலாம், இருக்குன்னு நான் சொல்ல, இருக்கலாம். அப்படி ஒன்று இருந்து அது ஒர்க் ஆகுறதுனால லேக்ராஜ் மாதிரி பிரம்மா இருக்கார் இல்லையா, அவருக்கு புரியுது, நமக்கு அவரோட லாங்குவேஜில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாரு, எப்படியோ பண்ணிடுறாரு, நமக்கு உதவி பண்ணிடுறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இதுக்கான விளக்கம் தான் பரமாத்மா எங்கே வாணிலையும் சொன்னது கிடையாது. எனக்கு எல்லா லாங்குவேஜும். அப்புறம் ஒரு கேள்வி வருது, ஏன் பரமாத்மா எல்லா வாட்டியும் வந்து ஹிந்தியில் கிளாஸ் எடுக்கிறாரு? அவர் அங்கே வந்தது எங்கே? பிரம்மாவின் சரீரத்தில் தான் வந்தார். அப்போது பரமாத்மா ஆத்ம நாலேஜ் தான் கொடுக்குறாரு. ஓகேவா? பிரம்மான்றவர் அவர் உடல்ல பரமாத்மா பிரவேசமாகும்போது அவர் 60 வயசு அப்படின்னா ஒரு சீசன்டு பர்சன், எல்லா விஷயம் தெரிஞ்ச ஒரு 60 வயசு மேல வானப்பிரச நிலையில இருக்கிறவர், அப்போ வாழ்க்கையை பார்த்தவர். அப்போ அட்டன் பண்ற குழந்தைகள் வந்து சின்ன சின்ன பசங்க. அப்போ பரமாத்மா சொல்றது அவங்களுக்கு புரியலன்னா எடுத்து சொல்றதுக்கு இவருக்கு தெரியணும். அப்போ அவரோட சரீரத்தில் அவர் புரிஞ்சுக்கிட்ட பாஷை வந்து சிந்தியும் ஹிந்தியும் தான். அப்படி இருக்கும்போது பரமாத்மா வந்து வேற ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேச, இப்போ சைனீஸ்ல பேசுறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, பிரம்மாக்கே புரியாது என்ன சொல்றாருன்னு. அப்பதான் சொன்னதானே அவர் சொல்றதுக்கு. அதனால அவர் அந்த பாஷையை பயன்படுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து குல்சார் தாதி சரீரத்தில் வந்தாங்க. குல்சார் தாதி சரீரத்தில் வரும்போது அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும். ஆக்சுவலாக குல்சார் தாதி கதை வேற. அது ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு மாதிரி டிரான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. பரமாத்மா டேரெக்டாக அந்த உடலை எடுத்துப்பாரு, பேசிட்டு போயிட்டே இருப்பார். ஓகே, அது வேற. ஆனால் பிரம்மா வந்து அவரும் விளக்கம் கொடுப்பார். வாணி படிச்சுட்டே வரும்போது சில இடத்துல வந்து அந்த விஷயத்த சொல்றது வந்து பிரம்மாவாக இருக்கும். ஏன்? அங்கே இருக்க குழந்தைங்களோட முகத்தில் ரியாக்ஷனே இல்லாமல் இருந்திருக்கும். அதாவது ஒன்றுமே புரிஞ்சிருக்காது பாபா சொன்னது. உடனே இவர் வந்து எடுத்து இதுதான் பாபா சொல்றாரு அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லுவார். அப்போ அந்த உடல்ல பரமாத்மா வரும்போது அவரு ஹிந்தியில பேசியிருந்தால் மட்டும்தான் பிரம்மாவுக்கு புரியும். அதனால தான் ஹிந்தியில கிளாஸ் எடுக்கிறாங்க. உடனே நம்ம நினைக்கிறோம் பரமாத்மா வாணிலே சொல்றாரு நான் எந்த லாங்குவேஜ் மாற்றி பேசுறது கிடையாதுன்னு சொல்றாரு. ஆனா நீங்க வாணியை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா? ஹிந்தி வருது, சிந்தி வருது, இங்கிலீஷ் வருது, உருது வருது, அரபிக் வருது, இந்த வார்த்தைகள்லாம் வந்துருது, சன்ஸ்கிருத வார்த்தைகள் வருது. அப்ப பரமாத்மாக்கு இதெல்லாம் தெரியாம எல்லாம் பேசுறாரு. ஸோ எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது என்னுடைய தாழ்மையான கருத்து, நான் என்ன உணர்ந்திருக்கிறோன்னு அதை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்படிலாம் வாணியில் சொல்லிட்டாரு, அதை நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்றது கிடையாது. ஸோ ஆத்ம மொழின்னு ஒன்று இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே, இது என்னுடைய சிற்றறிவுக்கு ஏற்றதை நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன தோணுது?
பரமாத்மாவுக்கு எல்லா லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு ஒன்றா மொத்தமாக எடுத்துக்கலாமா? இல்லை எல்லாம் நம்ம என்ன பாஷையில் பேசணும்னா ஆத்ம லாங்குவேஜ்னு ஒரு லாங்குவேஜில் கன்வெர்ட் ஆகி பரமாத்மாவுக்கு போயிடுது. அவர் ஆத்ம லாங்குவேஜ் ரிப்ளை பண்ணுறது அது கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து நம்ம நம்ம பாஷையில் தெரியுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா? அதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, சில தகவல்கள். நான் சில தினங்களுக்கு முன்னாடி வேற ஒரு சேனலில் ராஜயோகா கிளப் ஹவுஸில் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சேவை பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற சப்ஜெக்டில் பேசினேன் நான். அது ஆக்சுவலாக யூடியூப் கொலாபரேஷன்ற ஒரு டெக்னிக்கில் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த டைம் கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இப்போது அந்த கொலாபரேட் பண்ணிட்டோம். அப்படின்னு என்னென்னா, இப்போ அந்த வீடியோ யூடியூப் லைவ்ல வந்ததெல்லாம் அந்த சேனலில் தான். ஆனால் இப்போ நம்மளுடைய சேனல்லேயே நீங்கள் கீழே போய் பார்த்தீங்கன்னா கொலாபரேஷன் அப்படின்னு காட்டும். அந்த கொலாபரேஷனில் வந்து அந்த ஏஐ ஸ்பிரிச்சுவாலிட்டி நான் பேசின வீடியோ இங்கே இருக்கிறது நம்ம சேனல்லே தெரியும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ப்ளே பண்ணீங்கன்னா அது அவங்க சேனலில் தான் ப்ளே ஆகும். ஆனால் அது இந்த இடத்துலேயே பார்க்க முடிகிற மாதிரி ஃபெசிலிட்டி வந்ததுக்கு காரணம் நாங்கள் கொலாபரேட் பண்ணதுனால. யாராவது அந்த வீடியோ பார்க்கல, பார்க்கணுன்னு ஆசை இருக்கவங்க தயவு செய்து பாருங்க. ஓகே, அடுத்தது நம்ம வந்து இந்த முரளி ஆப் இருக்குல்ல, சகாரவாணி வந்து பொதுவாக 5 வருஷம்னு சொல்கிறோம். மேபி கொஞ்சம் அப்படி இப்படி நாட்கள் கூடுதலாக இருக்கலாம். அதுக்காக 2019லேருந்து 2025 வரைக்கும் இருக்கிற வாணி இருக்கு இல்லையா, அது வந்து கேலண்டர் ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். 2019 to 2025 23 லாங்குவேஜுக்கும் கொடுத்துருக்கோம். சரியா? அப்படி கொடுத்து உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணோம். நிறைய பேர் ஆர்வமாக, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரே ஆத்மா வந்து 1000 பேருக்கு சில அனுப்பியிருக்காரு, ஒரே ஆத்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரங்க, கன்னடத்துக்காரங்க, ஜெர்மனு, பிரான்ஸ், இவங்கெல்லாம் ஆர்வமாக எடுத்து பார்க்குறாங்க. அதெல்லாம் இது எனக்கு கேள்விப்படுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ ஒரு ஆத்மா என்ன கேட்டார்னா, இது ஏன் நீங்கள் ஒரு மொபைல் ஆப்பே பண்ணிடக்கூடாது, மொபைல் ஆப் நம்ம எல்லாம் டவுன்லோட் பண்ணி பண்ணலாம்ல, யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ எனக்கு தோணுச்சு, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் பண்ணிட்டேன். இப்போ அது வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாரெல்லாம் நம்ம ராஜயோக குரூப்பில் இருக்கீங்களா, வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப், அவங்களுக்கெல்லாம் அங்கே லிங்க் வந்துடுச்சு. புதியவர்கள் யாருமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை, ஆனால் தெரியணும்னா நம்மளோட வியூ சேனல் இருக்கு இல்லையா, அந்த யூடியூப் சேனல் லிங்க் பண்ண நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருவோம். அதில் ஒரு லிங்க் வந்து முரளி ஆப் டவுன்லோட் லிங்க்னு ஒன்று இருக்கும். அதை லிங்க் பண்ணுங்க, டவுன்லோட் அதை லிங்க் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் மொபைல் ஃபோனில் வந்துடும், டவுன்லோடு தான் ஆகும். அப்புறம் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணோன்னா ஒரு மொபைல் ஆப் மாதிரி வந்துடும். பாபாவோட லோகோ ஒன்று வரும், பாபாவோட ஜோதி சுரூபம் இருக்குல்ல, அதுதான் நம்மளோட லோகோ. அதுலேருந்து பேஜ் ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து அது எப்படி இருக்கும்னா 23 லாங்குவேஜ் ஹெட்டிங் பேர் போட்டிருக்கும். அசாமீஸ்லேருந்து தாயின்னு ஒரு லாங்குவேஜ், தாய்லாந்தில் பேசுகிற பாஷை வரைக்கும் காட்டும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் லாங்குவேஜ் வேணுமோ, தமிழோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ எது வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள், அந்த லாங்குவேஜ்குள்ளே போய்டும். அப்போ டிஃபால்ட் அந்த லாங்குவேஜ் தான் ஒர்க் ஆகும். எந்த டேட்டில் வேணுமோ கிளிக் பண்ணுங்கள், ப்ளே ஆகும். சப்போஸ் நீங்கள் கிளிக் பண்ணி ஆடியோவே வரலன்னா ரெண்டே ரெண்டு விஷயமா தான் இருக்கும். ஒன்று, நீங்கள் உங்கள் இதில் ஆடியோ ஆன் பண்ணி வைக்கலன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட டேட்டுக்கு நம்மக்கிட்ட வாணி இல்லைன்னு அர்த்தம். அது வந்து கீழே சொல்லிடும், இதுக்கு இல்லை அதனால் ப்ளே ஆகலைன்னு சொல்லிடும். ஸோ இது நம்ம நல்லா பண்ணியிருக்கோம். அது பண்ணி நம்ம கொடுத்ததுக்கு, கேட்டவருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. என்னென்னா, அவங்க இருக்கிறது வந்து வெளிநாட்டில் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் ஊரில், அது அவர் இருக்கிற ஊரில் 70% மக்கள் ஆப்பிள் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்களாம்.
ஒரு 30% மக்கள் தான் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அங்கே. இப்போ இந்தியா மாதிரி நாட்டில் வந்து 90-95% மக்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. வெறும் 5% மக்கள் வந்து தான் ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. என்னுடைய புரிதல் இவ்வளோ நாள் எப்படி இருந்ததுன்னா, யாரெல்லாம் ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்காங்க அவர்கிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஆப்பிள்லாம் 1 லட்சம் 2 லட்சம் ரூபா கொடுத்து வாங்குறாங்க இல்லையா? அது முடிஞ்ச உடனே 10,000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க வாங்கவே மாட்டாங்க. நம்மகிட்ட ஆப்பிள் ஃபோன் இருந்தால் ஆப்பிள் ஃபோன் தான், ஆண்ட்ராய்டு பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்போது இந்த அமெரிக்கா, யூரோப்பில் இருக்க முக்கியமான UK, France, Germany, Italy, Spain இந்த மாதிரி நாட்டில் வந்து 70% மக்கள் வந்து ஆப்பிள் ஃபோன் தான் வச்சுருக்காங்க. அப்போது நம்ம அந்த ஆடியன்ஸை டச்சே பண்ணலைன்ற மாதிரி எனக்கு இப்போ ஒரு தோணல் வருது. எனக்கு சில ஆத்மாக்கள் வந்து அந்த ஆப்பிள் ஃபோன் டொனேட் இது பண்ணுறேன்னு நாங்கள் டொனேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க ஒரு காலத்தில். அப்போல்லாம் வேணாம் வேணாம் எனக்கு, ஏன்னா ஒரு ஒரு ஆப்புக்கு நான் காசு கொடுத்து வாங்கணும், அது பண்ண முடியாது. ஆனால் இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கே தேவைப்படுது. ஆப்பிள் ஃபோனுக்கு நான் ஒரு ஆப் பண்ணுறது வந்து அதை டெஸ்ட் பண்ணணும்ல. இப்போ இந்த ஆப்பை நான் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஆப் ரெடி ஆயிடுச்சு. மொபைலில் போட்டு ரன் பண்ணால் ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது, ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது, உள்ளு கூட ஒன்றுமே இல்லை. கடைசியை எப்படி கண்டுபிடிச்சானா, என் ஃபோனை கொண்டு போய் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி அந்த ப்ரோக்ராமை செக் பண்ணும்போது அது ஒரு எரர் தருது. அந்த எரரை வந்து சாட்ஜிபிடி சொன்னோன்னா அந்த சாட்ஜிபிடி அதனால தான் கடைசி அந்த சாஃப்ட்வேர் ஒர்க் ஆயிடுச்சு. அது மாதிரி இப்போ ஆப்பிளுக்காக நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பிள் ஃபோன் கையில் இல்லாமல் நம்ம டெஸ்டே பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு 10-20 வாட்டி தப்பு தப்பாக வரும். 11, 20, 25வது வாட்டி தான் அது கரெக்டாக வரும். வந்ததுக்கப்புறம் எல்லா ஆப்பிள் ஃபோன்லையும் அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ செக் பண்ணி பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் வேணும். யார்கிட்டயாவது ஆப்பிள் ஃபோன் வந்து 1க்கு 2 இருக்குது, அது பழைய மாடலாக இருந்தாலும் போதும், இப்போ லேட்டஸ்டெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு ஃபோன் வேணும். யார்கிட்ட இருந்தால் கொடுங்க. அந்த ஆத்மாவே என்ன சொன்னார்னா, நான் வரும்போது கொண்டு வர ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, அவர் வர்றது எப்போ வருவாருன்னு தெரியாது, ஆனால் வரும்போது யோசிக்கிறேன் நான் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ என்ன நமக்கு என்னன்னா, அந்த சேவை வந்து அந்த செக்மெண்ட் ஆத்மாக்களுக்கும் பண்ண. ஏன்னா நம்ம இப்போ யூடியூப் வீடியோ போடுறோம் இல்லையா, இது அதிகமாக யார் பார்க்குறாங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, மலேசியா எப்படி பார்க்குறாங்க, இந்த யூஎஸ், யூகே எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இந்த சதவீதம் இல்லை அப்படின்னா என்ன, அவங்கெல்லாம் பாருங்களேன், நம்ம போடுறது யூடியூப் வீடியோ நீங்கள் ஆப்பிள் ஃபோன்லேயும் பார்த்துடலாம், அது வேறு விஷயம். இது மாதிரி மொபைல் ஆப்பாக நம்ம பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னா அவங்க யூஸே பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம ஆண்ட்ராய்டில் டெவலப் பண்ணுறதுனால தான். ஸோ நம்ம பண்ணும்போது எல்லாம் பண்ணணும்னு ஆசை. அதே மாதிரி எனக்கு வேற ஒரு தாட் வந்திருக்கு. இப்போ டிவி இருக்குது, எல்லா சென்டர்லேயும் இப்போ டிவி வச்சுருக்காங்க. அந்த டிவியில் தான் பாபா மீட் நடத்துகிறாங்க. அந்த டிவியில், ஆண்ட்ராய்டு டிவியில் வந்து நம்ம வந்து இந்த ஆப் போட முடியுமா? அது பண்ணலை. பண்ணால் அவங்க அதை வச்சு டெய்லி ஆடியோ அது கேட்டுக்கலாம், வாணி கிளாஸஸ் கேட்டுக்கலாம். ஸோ அது ஒன்று பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இப்போ புதுசு புதுசாக எனக்கு தோணுது. அந்த மாதிரி காரில் இது இருக்கு இல்லையா, பிளேயர் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேராக போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐடியா இருக்குது. அப்போ ஒன்று ஒன்றா நம்ம பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.